ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அத்திப்பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு விதமான நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க போகிறது. இதன் மூலமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. தினமும் இரண்டு பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் என்னென்ன நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தினம்தோறும் நான் கொடுக்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு விதமான நன்மைகளானது கிடைக்குது. ஸோ அதனால் இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இவற்றில் கலோரிகள் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாக இருப்பதனால உங்களுடைய உடல் எடை குறைப்பிற்கும் குறைவான கலோரிகள் கொண்ட உணவு கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்குமே இது அதிகம் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழத்தை உட்கொள்வதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அத்திப்பழம் ஒரு சிறிய வகையான பழம். அனைவராலுமே விரும்பி உட்கொள்ளக்கூடிய பழ வகைகளில் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது இந்திய துணைக்கண்டங்களில் வந்து மேற்காசியாவில் அதிகம் விளையக்கூடிய பழம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம் தாங்க. உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்களால் விரும்பி உட்கொள்ளக்கூடிய அதிகளவு நார்ச்சத்து, ஜிங்க், மெக்னீசியம், இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்து காணப்படக்கூடிய பழம் அப்படின்னா இந்த அத்திப்பழம் தான். சர்க்கரை அளவை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் அத்திப்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. நார்ச்சத்து அதிகம் நிறைந்திருப்பதனால உணவு செரிமானம் ஆகக்கூடிய நேரத்தை இது அதிகரிக்கிறது. இதனுடைய காரணமாக அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மிக மெதுவாக உடலில் வந்து பார்த்திங்கன்னா கிரகிக்கப்படுகிறது. எனவே உடனடியாக இரத்தத்தினுடைய சர்க்கரை அளவானது அதிகரிக்கும் ஆபத்து தவிர்க்கப்படுகிறதுங்க. ஆனால் காய்ந்த அத்திப்பழங்களில் அதிக அளவு சர்க்கரை நிறைந்துள்ளதுனால அவற்றை மிக சிறிதளவே வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்ள வேண்டும். மேலுமே இந்த அத்திப்பழமானது வந்து பார்த்திங்கன்னா இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளை போக்குவதற்கும் இதய கோளாறுகளால் வரக்கூடிய ஆபத்தை குறைக்கவும் உதவி செய்யும். வயிற்று வலியால் அவதிப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அத்திப்பழமானது ஒரு சிறந்த தீர்வாக இருக்குங்க. மேலுமே வயிற்றில் உள்ள நன்மை அளிக்கக்கூடிய பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி செரிமானத்தை வந்து பார்த்திங்கன்னா வலுவாக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுனால நிறைய ஒரு தீர்வை கொடுக்கும். தினமும் இரண்டு அத்திப்பழங்களை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நமது எலும்புகள் மற்றும் தசைகள் வலுவடைகிறது. இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நமது எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நோயற்ற வாழ்வையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு பொதுவாக இரத்த சோகை பிரச்சனைகளானது இருக்கும். அவர்களுக்கு அத்திப்பழம் அதிமருந்து அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இதை பாலுடன் சேர்த்து சாப்பிட இரத்த சோகை பிரச்சனையானது வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படுது.
அத்திப்பழம் மாதவிடாய் நின்ற பிறகு மார்பக புற்றுநோய் வருவதை தடுக்குங்க. இதன் காய்களில் இருந்து கிடைக்கக்கூடிய பாலை வாய்ப்புண்களில் தடவினால் வாய்ப்புண்ணானது ஆறும், மலச்சிக்கலானது தீரும், இரத்த விருத்தி ஏற்படும், பித்தமானது தணியுங்க, வெள்ளைப்படுதலையும் தடுக்கும். தினசரி இரண்டு அத்திப்பழங்களை சாப்பிட்டு வந்தால் உடலானது கொழு கொழு என்று வளரும். இதில் முழு அளவு ஊட்டச்சத்தானது இருக்கிறது. இதில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவில் இருப்பதாகவும், மற்ற பழங்களை விட அத்திப்பழத்தில் இந்த சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலு மடங்கு அதிகமாக இருப்பதனால, இதை தவிர விட்டமின் ஏ, விட்டமின் சி ஆனது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருப்பதனால் இதை நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா வெண்குஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா குணமாக்கும். அரை கிராம் காட்டு அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், தோலினுடைய நிறமாற்றங்கள் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா இது குணமாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பவுடராக்கி பன்னீரில் கலந்து வெண்புள்ளிகள் மீது பூசினீங்க அப்படின்னா அது உடனே வந்து பார்த்திங்கன்னா சரியாகிவிடும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.